எனக்கு போர் அடிச்சாலும் இல்ல வேலை இல்லனாலும் பாண்டிகளை தான் போய் உட்காருவேன். இப்பெல்லாம் அங்க போய் உட்காரவே முடியலங்க. 24 மணி நேரமும் அந்த வானதி அங்கேயே தான் இருக்க. நான் அங்க போய் உட்கார்ந்தாலும் எப்படா இவன் போவான்ற மாதிரி என்னையே பாத்துட்டு இருப்பான். அதனால முடிஞ்ச அளவுக்கு அவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி வந்துருவேன். சரி அப்படிதான் இப்படி இருக்கான், அண்ணனையாவது போய் பார்க்கலாம். அங்க போனா அங்க சந்தா உட்காந்துருக்காங்க. ஏதாவது ஒரு டப்பா தூக்கிட்டு வந்து அதை சமைச்சேன் இதை சமைச்சேன்னு நாள் முழுக்க உட்காந்துக்கிறாங்க. அங்கிருந்து நகரதே இல்லைங்க. நம்ம கூட இருக்க ஆட்கள் என்கேஜ் ஆகி நாம என்கேஜ் ஆகாம இருக்கதாங்க கொடுமையே. இப்போதைக்கு பல்லவன் மட்டும் தான் இருக்கான். அடுத்து அவங்க கூட காலேஜ் போய் உட்காரலாம்னு இருக்கேன். என்னங்க சிரிக்கிறீங்க? என் நிலைமை அப்படிதானங்க இருக்கு. அவன் வேற இப்பெல்லாம் யார்ட்டையோ போன்ல வேற பேசுறான். என்னைக்கு அவனும் கமிட்டட் வந்து நிக்க போறான்னு தெரியல.
சரி, உங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரும் லவ் பண்றாங்க, கமிட் ஆயிட்டாங்கன்னா இவ்ளோ வருத்தப்படுறீங்க. அவங்கள பார்த்து உங்களுக்கு பொறாமையா வேற இருக்கு.
பொறாமையா? யாருக்கு பொறாமை? எனக்கெல்லாம் பொறாமை இல்லப்பா.
அப்ப உங்களுக்கு பொறாமையே இல்ல?
இல்லன்னு சொல்ல முடியாது, லைட்டா இருக்குன்னு வேணா சொல்லலாம்.
ஆமா, உங்களுக்கு ஏன் எந்த லவ்வும் இல்ல? அதை நினைச்சு உங்களுக்கு வருத்தமெல்லாம் இல்லையா?
தெரியாத மாதிரியே கேக்குறீங்களே.
நான் கேட்டது வாழ்க்கையிலே நீங்க இந்த one side love, double side love எல்லாம் பண்ண மாதிரியே தெரியலையே, அது உங்களுக்கு நினைச்சு வருத்தமா இல்லையான்னு கேட்டேன்.
அந்த வருத்தத்துல தாங்க புலம்பிட்டு இருக்கேன். என் நிலைமையே வேறங்க. இப்போ வானதியோட லவ் பாண்டிக்கு புரியும், சந்தாவோட லவ் சேரனுக்கு நல்லா புரியும். ஆனா என் கதை அப்படியா? என் லவ் எப்படி சொன்னாலும் சிலருக்கெல்லாம் புரியவே மாட்டேங்குதுங்க. கேட்டும் கேட்காத மாதிரியே இருக்கா பாரு. லவ்னு சொல்லிட்டு போனாலே அடி வாங்கிட்டு தாங்க வரேன்.
சரி, இது வரைக்கும் உங்களை யாருமே லவ் பண்ணது இல்லையா?
ஏன் இல்ல அந்த காயத்ரி இல்லைங்க கேட்டுங்க, அதான் ஒரு ஃப்ளோல சொல்லி.
அதெல்லாம் லவ்வே இல்ல. அந்த பொண்ணை பேசி ஏமாத்தி நீங்க லவ் பண்ண வச்சீங்க.
சரி சரி விடுங்க, அதுன்னு தோணுச்சு சொல்லி.
நான் கேட்டது காலேஜ் டைம்ல இல்ல அதுக்கப்புறம் நீங்களும் ஒரு பொண்ணும் லவ் பண்ணலையான்னு.
ஒருவேளை டெஸ்ட் பண்றாலும்.
என்ன
ஐயோ, என்னை இது வரைக்கும் யாரும் லவ் பண்ணவே இல்லைங்க.
நிஜமாவா? அன்னைக்கு ஒரு நாள் பீச்ல பப்பி லவ், காலேஜ் லவ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
உண்மைதாங்க. ஆனா அது எல்லாமே நான் பண்ண லவ்ங்க. என்ன யாருமே லவ் பண்ணல பாருங்களேன். இத்தனை வருஷத்துல என்ன யாருமே லவ் பண்ணவே இல்லைன்னு நான் யோசிக்கவே இல்லைங்க. என் நிலைமை பாத்தீங்களா? நான் எப்ப பாரு பொண்ணுங்களோட பேசுறேன்னு எல்லாரும் என் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா இத்தனை வருஷத்துல என்ன ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணவே இல்லைங்க.
நீங்க ப்ரொபோசல் எல்லாம் பண்ணிருக்கீங்களா அப்போ?
ஏன் பண்ணல? அதெல்லாம் பண்ணிருக்கேன். என்ன அப்படியே வெயிட்டிங் லிஸ்ட்லயே வச்சிருவாங்க. உங்களுக்கு தெரியாதா?
நீங்க நிஜமாவா சொல்றீங்க? உங்களை பார்த்து அப்படி தெரியலையே. ஒரு லவ், ஒரு கிஸ் எதுவுமே இருந்தது இல்லையா?
ஏங்க லவ்வே பண்ணது இல்லையா? இதுல கிஸ் எங்க இருந்து பண்றது? ஆனா ஒரு முறை.
ஒரு முறை?
சரி வேணாம் விடுங்க. எதுக்கு?
பரவாயில்ல சொல்லுங்க.
ஐயோ விடுங்க, ஒரே வெக்கமா இருக்கு.
ஏங்க சொல்லுங்க, அத ஆரம்பிச்சிட்டீங்கல்ல.
அது நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருந்துச்சு. பொண்ணை எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியல.
அதனால
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பொண்ணு இல்லைங்க. சும்மா அப்படியே அந்த பொண்ணோட கன்னத்துல லைட்டா ஒரு கிஸ் பண்ண.
லவ்வே இல்லையா? ஆனா ஒரு பொண்ணை கிஸ் பண்ணிருக்கீங்க, அதுவும் அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கும்போது.
ஏங்க இதெல்லாம் அறியாத வயசுங்க. அந்த செகண்ட் தோணுச்சு லைட்டா கிஸ் பண்ணிருக்கு. அப்புறம் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த பொண்ணு இருக்கும். அவ பாட்டுக்கு வருவா போவா. நானும் அதையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன்.
என்னங்க ஆள் பார்க்க தான் லொடலொடன்னு பேசிட்டு இருக்கீங்க, வாழ்க்கை வரலாறு இவ்ளோ போரிங்கா இருக்கு.
எல்லாம் எத்தால விதி. சரி என்ன விடுங்க, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இந்த காதல்லாம் இருந்திருக்கா?
எத்தனை தடவை சொல்றது, காதலெல்லாம் இருந்ததே இல்ல. ஆனா காதலிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அதுக்கான சந்தர்ப்பம் தான் அமையவே இல்லை. என் வீட்டுல அதுக்கெல்லாம் அலோவே பண்ண மாட்டாங்க. ஆனா நான் நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். லவ் பண்ணணும், நல்லா ஊர் சுத்தணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கணும், ஒரு 2 வருஷமாச்சும் நல்லா லவ் பண்ணிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும். இவ்வளவு நிறைய கனவு இருந்துச்சு. ஆனா எல்லாமே கனவு போயிடுச்சு. வீட்லயே பிக்கப் டிராப் எல்லாத்துக்கும் கார் வந்துரும், வெளியே எங்கேயும் போக முடியாது. அப்புறம் எப்படி லவ் பண்றதா?
ஏங்க, உங்க வீடு தான் நான் பாத்திருக்கேன். அது ஒரு பணக்கார ஜெயிலுங்க. அங்க இருந்துட்டு லவ் எல்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
அதனாலதான் சென்னை வந்து வேலை பார்க்கணும், நல்ல பையனா பார்த்து லவ் பண்ணணும், இதெல்லாம் தான் என் மைண்ட்ல இருந்துச்சு.
அதுக்கு என்னங்க, இப்போ நீங்க சென்னை தானே இருக்கீங்க, ஒரு நல்ல வேலையும் சேர்ந்துட்டீங்க. இப்போ நீங்க லவ் பண்ணலாமே.
ஆமாங்க, இனிமேதான் யாரையாச்சும் தேடி பிடிச்சி லவ் பண்ணணும்.
தேடணுமா? அடி பாவி, கண்ணு முன்னாடி நடந்து வரேன், நான் தெரியலையா உனக்கு?
நீங்க என்னங்க, நீங்க பண்ணலையா?
வரேன் வரேன் வரேன். கல்லஞ்சக்காரி.
அப்படியே இருக்காதீங்க, சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணுங்க. உங்க அண்ணன் லவ் பண்றாரு, உங்க தம்பி லவ் பண்றாங்க, நீங்க ரொம்ப லெஃப்ட் அவுட்டா ஃபீல் பண்றீங்க. லவ் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும்.
சொன்னது நீ
இவ தெரிஞ்சு பேசுறாளா இல்ல தெரியாம பேசுறாளா? நான் லவ் பண்ணிட்டு தானே இருக்கேன். என்ன லவ் பண்ணாத, வேற யாராவது லவ் பண்ணுன்னு சொல்றாளா?
இங்க என்னங்க அங்கங்க நின்னுறீங்க? கால் வலிக்குதா என்ன?
ஏங்க நீங்க குழப்பறீங்க?
நான் என்னங்க குழப்பினேன்? உங்க நல்லதுக்கு தானே சொன்னேன்.
நல்லா சொன்னீங்க.
லவ் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும்னு சொன்னேன். இதுல என்ன குழப்பம் இருக்கு?
ஏங்க நான் லவ் பண்ணா மட்டும் போதுமா? அந்த பொண்ணு என்ன லவ் பண்ண வேணாமா?
உங்களை லவ் பண்ற பொண்ணா பார்த்து நீங்க லவ் பண்ணுங்க. ஆனா பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்த கூடாது. இதெல்லாம் கண்டிஷன்ஸ்.
நான் எப்படி லவ் பண்ணணும்னு நீங்க என்ன கண்டிஷன் போறீங்களா?
ஆமா, இந்த பொண்ணுங்களுக்காகவும் நான் கொஞ்சம் யோசிக்கணும்ல.
ஏங்க நான் என்ன ரவுடியா இல்ல பொறுக்கியாங்க?
அப்படி சொல்லல, நீங்க கொஞ்சம் ஃப்ராட் இல்ல, அதான்.
ஏங்க நான் ஃப்ராடா? நான் ஃப்ராடா? ஏங்க சொல்லுங்க, நான் ஃப்ராடா?
ஆமா.
ஆமா. ஏங்க என்னங்க பொசுங்க என்ன ஃப்ராடுன்றீங்க? என்ன பார்த்தா ஃப்ராட் மாதிரியே தெரியுது.
அதுதானங்க உண்மை. அதே நீங்க இப்படி இவ்ளோ டவுட்டா கேக்குறீங்க? இது பாருங்க, உங்க நெத்தியில எழுதி ஒட்டியிருக்கு ஃப்ராடு. ஏன் மூஞ்சி எப்படி வச்சிருக்கீங்க?
அதான் ஃப்ராடுன்றீங்களே.
யார் இப்படி இரும்புறது? அங்கிள் என்னங்க தண்ணி குடிங்க.
நீ எங்கம்மா?
பனி இப்படி பெய்யுது, நீங்க உள்ள வந்து படுக்கலாம்ல.
பரவாயில்ல விடு.
என்ன நிலா ரூம் கதவு திறந்திருக்கு?
சொல்றத கேட்கவே மாட்டேங்க. எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இப்படி பனியில வெளியில வந்து படுக்காதீங்கன்னு.
பரவாயில்லம்மா.
என்ன பரவாயில்ல, பனியில எப்படி இரும்புறீங்கன்னு பாருங்க. உள்ள வந்து படுத்தா என்னவா உங்களுக்கு? அங்கிள் பாருங்கண்ணே, பனி இப்படி பெய்யுது, உள்ள வந்து படுக்க சொன்னா படுக்க மாட்டேங்கிறாரு.
நிலா என்னாச்சுப்பா? ஆமாப்பா, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப இருமிட்டு இருக்கீங்க பாருங்க. பனியும் அதிகமா இருக்கு, உள்ள வந்து படுக்கலாம்ல?
பரவாயில்லடா, இருக்கட்டும்.
அண்ணா இது வேலைக்கு ஆகாது. நீங்க கட்டில இந்த பக்கமா பிடிங்க, நான் அந்த பக்கமா பிடிக்கிறேன்.
சரிப்பா வா.
ஏமாமா இரு, நானே வரேன்.
அப்படி வாங்க வழி. அண்ணா நீங்க கட்டில எடுங்க.
இந்த
இனிமே நீங்க இங்கதான் படுக்கணும்.
ஏமா எனக்கு இங்க படுத்தா தூக்கம் வராதுமா, வெளியே படுத்தா தூக்கம் வரும்.
அது எப்படி வராதுன்னு நானும் பாக்குறேன். ஒரு மனுஷன் இப்படியே அந்த பனியில படுக்கிறது, எது சொன்னாலும் கல் உடம்பு எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்களும் எல்லாரும் மாதிரி தான். உங்களுக்கும் இருமல் காய்ச்சல் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு.
அது அப்பப்ப வரத்தான் செய்யும்.
பேசாம அமைதியா படுங்க போங்க. படுங்க, அமைதியா படுத்து தூங்குங்க.
நான் பாத்துக்கிறேம்மா, நீ போ.
நீங்க முதல்ல படுங்க.
ஐயோ படுக்கிறேம்மா.
ஆமா ஐயனா படுங்க.
விட்டா தாலாட்டி பாடி தூங்க வைப்ப போல.
இனிமே நீங்க இங்கதான் தூங்கணும் சொல்லிட்டேன்.
சரிம்மா.
நான் சொன்னா கேட்க மாட்டீங்கப்பா நீங்க. உங்களுக்கு நிலா தான் சரி.
ஏய் சேரா,
என்னப்பா?
அந்த சோழ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இந்த மாதிரி ஒரு பொண்ணு அவன் குணத்துக்கு எல்லாம் தேடினா கூட கிடைக்காது. இந்த பாரு, அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடே வீடா இருக்கு. இல்லைன்னா நரகமாவே இருக்கும். அவன் மண்டையில தட்டி ஒழுங்கா அவன் கூட வாழ்ற வழியை பார்க்க சொல்றான்.
சரிப்பா. டேய் சோடா, எவ்வளவு நேரமாடா ரெடி ஆவ?
என்ன இன்னைக்கு எவ்வளவு முக்கியமான நாள், நான் அழகா இருக்கணுமா?
நீ ஏன்டா அழகா இருக்கணும்? பாண்டி கடத்தல் குழாவுக்கு பாண்டி தான் அழகா இருக்கணும். அவனே இன்னும் கண்ணாடி முன்னாடி வந்து நிக்கல. காலையில இருந்து நீ தான் அந்த கண்ணாடி முன்னாடி நிக்கிற.
இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்கானுங்க? ஐயய்ய, எவ்வளவு நேரம் ரெடி ஆவானுங்க?
அவ்வளவுதானே, இனி நிக்க மாட்டேன், போதுமா?
டேய், இன்னும் நீங்க ரெடி ஆகலையா?
ஆ இதோ கிளம்பிட்டோம்ப்பா.
எவ்வளவு நேரம் ரெடி ஆயிட்டு சீக்கிரம் ரெடி ஆகுடா. என்னப்பா?
அப்பா புது சட்டையாப்பா?
ஆமாடா, அருமா வாங்கி கொடுத்தல, நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
என்ன
கண்ணாடி கரைஞ்சிட போகுது. ஏடா எவ்வளவு நேரம் தலைச்சி விட்டு இருப்ப? இன்னும் ரெடி ஆகலையா நீ?
ஏன் என்ன பார்த்தா ரெடியான மாதிரி தெரியலையா?
என்னடா சட்டை இது? ஒரு ஃபங்க்ஷனுக்கு போற ஒரு நல்ல சட்டை போட மாட்டியா? டிரைவர் மாதிரியே இருக்க, பாக்குறதுக்கு பைத்தியக்கார மாதிரி இருக்கு. போடா, டேய் வெளிய நிக்கிற வாடா.
சரிப்பா.
பைத்தியக்காரன். அண்ணா என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கு.
அப்படி இல்ல இல்லடா, நல்லா தான் இருக்கு. அவர் சும்மா சொல்றாரு, நீ கண்டுக்காத.
அதெல்லாம் இல்ல, நான் போய் சட்டையை மாத்திட்டு வரேன். இதை போடும்போது யோசிச்சேன், வந்துடுறேன்.
எவ்வளவு நேரமா ரெடி ஆயிட்டு?
டேய் சோடா, நாங்க எல்லாரும் போய் கடை திறந்துட்டே வந்துட போறோம். நீ ரெடி ஆயிட்டே இருக்க போற பாரு. வாடா. என்னடா
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. இப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையில வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
டேய் பாண்டி விடுடா.
டேய் பாண்டி, உன் மனசுக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மிடா. உன் ஓனர் சொன்ன மாதிரி நீ இன்னும் ரொம்ப பெரிய உயரத்துக்கு போக பாரு. சரிண்ணா.
அண்ணா, இனிமே பாண்டி தானே ஓனரு?
ஐயோ ஆமால, நானே மறந்து தப்பா சொல்றேன் பாரு. இனிமே நீ வெறும் பாண்டி இல்ல, ஓனர் பாண்டி.
சும்மா இருந்தேன், நான் வெறும் பாண்டி தான்.
அண்ணா, இந்த சட்டை எப்படி இருக்கு?
ஆ, ரொம்ப நல்லா இருக்குடா.
நல்லா இருக்குல்ல? ஆண்டவா, எல்லாரும் காப்பாத்து. எப்படிண்ணே பக்தியா இருக்க?
ம்.
ஆண்டவா. ஐயோ, சாரி சூப்பரா இருக்குங்க.
சாரி சூப்பரா இருக்கா?
ஆ.
சாரி நீ சூப்பரா இருக்கியா? Thank you. Thank you.
ஏங்க, உங்களுக்கு இந்த சாரி சூப்பரா இருக்கு.
ஆ, thanks.
ஆ சரி, நான் கடை கிளம்புறேன், நீங்களும் பொறுமையா வாங்க.
டேய் பாண்டி, ஒரு நிமிஷம் இப்படி வா.
எங்கண்ணே?
வா, ரொம்ப முக்கியமான விஷயத்தை மறந்துட்டு போறேன். சாமி கும்பிட்டு.